ஒரு பெண்ணின் கதை. இது சித்ராவின் கதை, பகுதி 4. சித்ரா வீடு. சித்ரா அவளது சூட்கேஸிலிருந்து தனது கல்லூரி சேர்வதற்கான சர்டிஃபிகேட்டை தேடி எடுக்கிறாள். தனது சர்டிஃபிகேட்டை பார்த்தவுடன் அவளுக்கு மிகுந்த சந்தோஷம் வருகிறது. சர்டிஃபிகேட்டை எடுத்தவள் ஒரு கவருக்குள் அதை பத்திரமாக வைத்து ஒரு ஹேண்ட்பேக்கை எடுத்து அதில் வைத்து கொண்டு அப்பாவிடம் வருகிறாள். அப்பா வேலன் மகளின் செயல்களை ஆர்வமாக பார்க்கிறார். சித்ரா அப்பாவிடம், அப்பா கிளம்புங்க, காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். அம்மா, நீ வீட்டிலேருந்து என்ன பண்ண போகிற? ஒன்றும் இல்லைம்மா, நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வர்ற வரைக்கும் உங்கள் ரெண்டு பேரையும் நினச்சிட்டே உட்காந்துருக்க போகிறேன். அதுக்கு நீயும் கிளம்பு, 3 பேருமே காலேஜ் வரைக்கும் போயிட்டே வந்துடலாம். அதுக்கு முன்னால் நாம் அப்படியே மருதமலை போயிட்டு வந்துடுவோம். சரிம்மா, ரொம்ப நாளாச்சு, நீ சின்ன வயசாக இருக்கும்போது உன்னை அழைச்சிட்டு போன ஞாபகம். ஒரு 10-20 கிலோமீட்டரில் இருக்கிற இந்த கோயிலுக்கு இவ்வளோ வருஷம் கழித்து ஞாபகப்படுத்துகிறம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வா, போயிட்டே வந்துடலாம். கோவையில் சற்று தள்ளி திருப்பூர் ரோட்டிலே அன்னூர் பகுதியில் இருந்து அவர்களது வாகனம் கோயம்புத்தூரை நோக்கி சென்று கொண்டிருந்தது. கோவை மத்திய சிறையில் ஒரு புறம் 2 வக்கீல்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ளே வரதட்சணை பிரச்சனையால் சிறைக்கு சென்றிருந்த கல்யாணியின் மகன் குமரனை, அதாவது சித்ராவின் கணவனை வெளியில் எடுப்பதற்காக வக்கீல்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சூழல் சித்ராவினால் ஏற்பட்டது என்பதால் மனம் கலங்கிய அவளது மாமியார் கல்யாணி தனது மகன் மற்றும் குடும்பமே சிறை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலைமை சித்ராவினால் தான் ஏற்பட்டது என்று கணவன் தேவராஜிடம் சித்ராவை பழிவாங்குவது குறித்து பேசிக்கொண்டிருந்தாள். அப்போது தேவராஜ் தனது மனைவி கல்யாணியிடம், இந்த பாரு கல்யாணி, தேவையில்லாமல் யோசனை பண்ணிகிட்டு இருக்காத. நீ மருமகளை மருமகளாக நடத்தலை, உன் மகனையும் மகளாக நடத்தலை, என்னையும் நீ கணவனாக நடத்தலை, சரியா? ஆனால் நாங்கள் எல்லாருமே உன்னை மதித்தோம். நீ சித்ராவை பண்ணின கொடுமைக்கு தான் நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமை உண்டாயிருக்கு. வேறு வழி இல்லை, இதை நாம் அனுபவிச்சே ஆகணும். நீ அவளுக்கு செய்த கொடுமைக்கு இதுதான் நமக்கு பரிசுன்னு நினச்சிக்க. கணவன் தேவராஜை கல்யாணி எரித்து விடுவது போல பார்த்தாள். ஏயா, உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? அவ நம்ம 2 பேரையுமே ஜெயிலில் வச்சிருக்கா, பத்தாத்துக்கு என் பிள்ளைய வச்சிருக்கா, அவளுக்கு பரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க. இல்லைம்மா, நல்லா யோசிச்சு பாரு. இதுக்கு முன்னால் ஒரு பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக அழைச்சிட்டு வந்த ஞாபகம் இருக்கா? அவன் நல்லவ கிடையாது, அதனால் அவளை நான் விரட்டி அனுப்பினேன். இந்த பாரு கல்யாணி, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். நீ தான் அவளுக்கு தேவையில்லாத மோசமான பட்டத்தை கட்டி பேரை ஏற்றி அனுப்பி விட்டுட்ட.
நல்ல குடும்பத்திலேருந்து சித்ரா பொண்ணை நீ அழைச்சிட்டு வரும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீ என்ன பண்ணுன? அவளை பண்ணாத கொடுமை பண்ண, அவள் நகையை பிடுங்கி வச்சுக்கிட்ட. அந்த பொண்ணு பாவம், அந்த குடும்பத்தையே சின்ன பின்னப்படுத்திட்ட. அவங்க அப்பா அம்மா எவ்வளோ மன உளைச்சலானாங்க தெரியுமா உனக்கு? உனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, கொஞ்சமாவது நீ அதை யோசிச்சு பார்த்தியா? என் பொண்ணு ஒன்றும் அவளை மாதிரி மோசமானவ கிடையாது. நான் அப்படி அவளை வளர்க்கல, தெரிஞ்சிக்க. இந்த பாரு கல்யாணி, நீ உன் பொண்ணை நல்லா தான் வளர்த்த. ஒரு விஷயம் தெரிஞ்சிக்க, உன் பொண்ணை மட்டும் நீ நல்லா கவனிச்சிட்டா பத்தாது, வீட்டுக்கு வர மருமகளையும் நீ மகளாக நினைக்காம போயிட்ட. என்னடா என்னைக்கு இல்லாமல் இவ்வளவு தூரம் இன்றைக்கி பேசுகிறானேன்னு வருத்தப்படாத என் மேலே. கல்யாணி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு தெய்வம் மாதிரி எவ்வளோ அழகாக குடும்பம் நடத்துனுச்சு, சந்தோஷமாக இந்த குடும்பம் இருந்துச்சு. கடைசியில் நீ தான் அவளை நகையை கொண்டு வா, பணத்தை கொண்டு வா, காரை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு மன உளைச்சலாக்கி அந்த குடும்பத்தையே மன உளைச்சல் பண்ணி விட்டுட்ட. நான் ஒன்றும் அந்த குடும்பத்தை மன உளைச்சல் பண்ணலை, நல்லா கேட்டுக்கங்க. இனிமே தான் அந்த குடும்பத்தை நான் மன உளைச்சல் பண்ண போகிறேன் என்று கல்யாணி கோபமாக தனது கணவனை பார்த்து பேசுகிறாள். அப்போது அவளுக்கு ஃபோன் வருகிறது. ஃபோனை எடுக்கிறாள். அம்மா, நான் வக்கீல் தர்மலிங்கம் பேசுகிறேம்மா. சொல்லுங்கள் சார். எவ்வளவு செலவானாலும் சரி, என் பையனை வெளியில் எடுத்துடுங்க. அப்படியே கையோட அவளையும் தூக்கி உள்ளே போடுங்க. எவ்வளவு காசு வேணாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். மேடம், அது யாரை உள்ளே தூக்கி போடணும்னு கொஞ்சம் சொல்லுங்கள் என்று வக்கீல் ஆர்வமாக கேட்கிறான். அதான்யா, என் மகனை ஜெயிலுக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தாலும் ஒருத்தி சித்ரா, அவ்வளோதான் சொல்கிறேன். அம்மா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, முதல்ல உங்கள் பையனை வெளியில் கொண்டு வர வேலையை பாருங்கள். வரதட்சணை கொடுமை இது, புரியுதா? இதை பேசி பக்குவமாக தான் மெல்ல மெல்ல உங்கள் பையனை வெளியில் கொண்டுகிட்டே வரணும். அதுவே பெரிய விஷயம். நீங்கள் என்னடான்னா அந்த பொண்ணை தூக்கி உள்ளே போட சொல்கிறீங்க. அதெல்லாம் முடியாதுமா, ரொம்ப கஷ்டம், செய்யவும் கூடாது. சரிங்களா? அந்த பொண்ணுக்கு பத்திரிக்கை, மீடியா எல்லா சப்போர்ட்டுமே இருக்குது. ஆமாம், அதெல்லாம் இருந்ததால் தான் அன்றைக்கி உங்கள் குடும்பமே அன்றைக்கி உள்ளே போணுச்சு. தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு அந்த பொண்ணை பழி வாங்குறது, அதை செய்கிறது, இதை செய்கிறதுன்றதெல்லாம் பேசாமல் நிறுத்துங்க. உங்கள் குடும்பத்தில் உங்கள் பையனை அமைதியாக இருக்க சொல்லுங்கள். நீங்களும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. பிரச்சனை இதோட முடிச்சுக்கோங்க. மேற்கொண்டு பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. நான் ஃபோனை வைக்கிறேம்மா. தர்மலிங்கம் ஃபோனை வைத்து விட்டான். கல்யாணி கோபமாக, ஏன் இந்த வக்கீல் இல்லைன்னா எனக்கு வேறு வக்கீலே இல்லையா? என்ன எங்கிட்டே நெக்லஸ் போடுறானா? இவ்வளோனா உள்ளே தள்ளுறதுக்கு வேலை பார்க்குறானா இல்லையான்னு பாரு. ஏய், கொஞ்சம் வாயை மூடு.
அவள் தான் பிடிக்கலன்னு வீட்டை விட்டு போயிட்டார்ல, அவளாக சந்தோஷமாக இருக்கட்டும். யோ, நான் சந்தோஷமாக இல்லை எப்போ? நீ சந்தோஷமாக என்றைக்குமே இல்லை. நீ எப்போ சந்தோஷமாக இருப்பேன்னு யாருக்கு தெரியும்? நீ ஏதாவது ஒரு பொண்ணை கொடுமை பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் உனக்கு சந்தோஷமாக இருப்ப. அது வரைக்கும் நீ துக்கமாக தான் இருப்ப. எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். இன்றைக்கி நேற்று அவன் கூட நான் குப்பை கொட்டிகிட்டு இருக்கேன். 30 வருஷம் 35 வருஷத்துக்கு மேலே ஆகுது என்று தேவராஜ் மனைவியை இத்தனை நாள் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக அவளிடம் பேசி கொண்டிருக்கிறார். அதை அவளும் கேட்கிறார். கல்யாணம் அண்ணன் இவ்வளோ நாளில் இல்லாமல் என்கிட்ட இவ்வளோ வியாக்கியானம் பேசிகிட்டு இருக்கியா நீ? எல்லாம் அவள் பண்ண வேலை, விட மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன்னு பாரு என்று தன் கணவனிடமே வைராக்கியமாக பேசிவிட்டு புரட்டனை எழுந்து வெளியே சென்று ஒரு அறைக்குள் போய்விடுகிறாள். தேவராஜ், இவளை திருத்த முடியாது, அந்த ஆண்டவனே நேரில் வந்தால் கூட இவ திருந்த மாட்டா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வீட்டிலிருந்து வெளியேறி மன ஆறுதலுக்காக சற்று கடைத்தெருவுக்கு சென்றார். சித்ரா ஒரு ஆட்டோ பிடித்து அம்மா ராசாத்தி மற்றும் தந்தை வேலன் மருதமலை கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் சென்ற ஆட்டோ பெட்ரோல் இல்லாமல் வழியில் நின்று விடுகிறது. அருகில் பெட்ரோல் வாங்குவதற்காக ஆட்டோ டிரைவர் கிளம்புகிறார். அப்போது இவர்கள் வண்டி பின்னாலேயே விரட்டி வந்தது போல் ஒரு பெண் அருகில் வந்து வண்டியை நிப்பாட்டுகிறாள். மேடம், எப்படி இருக்கீங்க என்று கேட்கிறாள் அவள். சித்ராவுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. உங்களை எனக்கு தெரியுமா? என்னதான் உங்களுக்கு தெரியாது. என் பேர் சுசீலா. நீங்கள் வரதட்சணை கொடுமைக்கு எதிராக போராடி உங்கள் கணவர், மாமனார், மாமியார் 3 பேரையுமே கோர்ட் வாசலில் நிறுத்தினீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அவள் சித்ராவிடம் பேச பேச அருகில் இருந்த ராசாத்திக்கும் வேலனுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. சித்ரா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசலாமா 2 நிமிஷம்னு. பரவாயில்ல, நீங்கள் எங்கள் அப்பா முன்னாடியே பேசலாம். என்னை பற்றி எல்லா ரகசியமும் எங்கள் அப்பா அம்மா 2 பேருக்குமே நல்லாவே தெரியும். பேசுங்க தைரியமாக. ரொம்ப நல்லதாக போச்சு. நீங்கள் மோசமான புருஷன்னு யாரை பிடிச்சி உள்ளே வச்சிங்களோ, எந்த கல்யாணிக்கு எதிராக போராடினீங்களோ, எந்த கையாலாகாத மாமனாருக்கு எதிராக கோபப்பட்டீங்களோ, அந்த குடும்பத்தில் உங்களுக்கு முன்னமே நான் விளக்கேற்ற போனவ. சித்ரா அதிர்ச்சி அடைந்து பார்த்தார். ராசாத்தி, வேலன் மூவருமே அதிர்ச்சியாகி அந்த பெண்ணை பார்த்தார்கள். இவள்தான் குமரனை திருமணம் செய்த முதல் பெண்ணோ? சித்ரா அவளையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் கிளம்பி மருதமலை கோயிலுக்கு போயிட்டுருக்கிறதா எதிர்த்த வீட்டு பாட்டி ஒருத்தங்க சொன்னாங்க. ஆமாம்மா, அந்த தங்கம்மா பாட்டிக்கிட்ட தான் சொல்லிவிட்டு வந்தோம் என்று ராசாத்தி அவளிடம் கூறினாள். சரி, இன்னைக்கு உங்களை பார்த்தே தீர்றதுன்ற பின்னாலேயே வந்தேன். அப்படியே நானும் கோயிலில் வச்சு உங்களை மீட் பண்ணலான்னு தான் வந்தேன். நல்ல வேளையாக வழியிலேயே வண்டி நிறுத்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா உன்னை பார்க்கும்போது. எப்படியோ அந்த வீட்டை விட்டு நீயே வெளியேறிட்ட என்ற ராசாத்தி அவரிடம் சொன்னாள்.
என்ன மோசமான அவப்பெயர் சொல்லி அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கம்மா. ஒரு நாள் சாவகாசமாக பேசுவோம், இப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்றவள் சித்ராவிடம், இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக இருக்குமா என்று வாழ்த்தினாள். அவள் சொல்லிவிட்டு நகர, அம்மா உன் ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடமா என்று ராசாத்தி சுசீலாவிடம் ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி கொண்டாள். சித்ரா சுசீலாவின் கைகளை பற்றி, பரவாயில்ல, நீங்களும் அந்த குடும்பத்திலிருந்து எப்படியோ தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க, நீங்களும் கொடுத்து வச்சவங்க தான். சரி, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே காலேஜ் போகணும். காலேஜுக்கா? ஆமாம், நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது தான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு தான் இந்த கல்யாணத்தையே பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மறுபடியும் நான் காலேஜ் சேரணும்னு கிளம்பி போயிட்டுருக்கோம். அதான் அதுக்கு முன்னால் மருதமலை கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா காலேஜ் போகலான் இருக்கோம். வாழ்த்துக்கள் சித்ரா. நான் தான் படிப்பை பாதியிலே நிறுத்திட்டேன். நீங்கள் என்ன படிச்சிங்க? நான் அதிகம் படிக்கலம்மா, 12ஆம் கிளாஸுக்கு மேலே என்னால் படிக்க முடியல. பரவாயில்ல, இப்போ கூட நான் செகண்ட் இயரில் தான் ஜாயின் பண்ண போகிறேன். நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் காலேஜ் வந்து படிக்கலாமே. வேண்டாம் வேண்டாம், குடும்பம் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் தான் குடும்பத்தை பார்க்க வேண்டிய நிலமையில இருக்குது. அப்பாவுக்கு வேலை இல்லை, அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை. இப்போ நான் படிப்பதுன்னு சொல்லி நம்ம அவங்கள விட்டுட்டு நான் வெளியில் போக முடியாது, அது தப்பாக போயிடும். சரி சித்ரா, நீங்கள் போயிட்டு வாங்க. நிச்சயமாக நம்ம மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். அம்மா, கோயிலுக்கு எங்கள் கூட வரேன்னு தானே நீ கிளம்புன, அப்புறம் எதுக்கு பாதியிலேயே கிளம்பி போகிற? இல்லைம்மா, நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சி தான் உங்கள் பின்னால் வந்தேன், கோயிலில் வச்சு பார்க்கலான்னு. நான் முருகனை தான் பல தடவை பார்த்துருக்கேனே, என் குறைகளை அவர்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். அவருக்கு எப்போ தான் காதில் விழப்போகுதுன்னு தான் தெரியல. பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களை பார்த்து பேசணும்னு தோணுச்சு, பேசிட்டேன். சந்தோஷமாக கிளம்புறேன். ராசாத்தி கேட்டாள், உங்கள் வீடு எங்கம்மா இருக்குது? இங்கே தான் பக்கத்தில் வேலன் நகரில் இருக்குது. சரிம்மா, நாம் இன்னொரு தடவை சந்திப்போம். சுசீலா ஸ்கூட்டியில் கிளம்புகிறாள். சித்ரா அவளையே பார்த்தபடி நிற்கிறாள். அதற்குள் ஆட்டோ டிரைவர் எங்கேயோ போய் சிறிது பெட்ரோலை வாங்கி கொண்டு வந்து ஊற்றிவிட்டு ஸ்டார்ட் செய்து தயாராக வைத்திருக்கிறார். சரிம்மா, தப்பாக நினச்சிக்காதீங்க, கவனிக்கல, பெட்ரோல் தீந்துருச்சு, அதான். பரவாயில்லப்பா, எல்லாமே நல்லதுக்கு தான் என்றபடி ராசாத்தி, வேலன், சித்ரா மூவரும் மறுபடியும் வண்டியில் ஏறி அமர்கிறார்கள். வண்டி மருதமலை நோக்கி புறப்பட தயாரானது. சித்ராவின் கதை வளரும். பகுதி 5.